திருவருளும் குருவருளும் எப்போதும் துணையாக இருக்கட்டும். திருவையும் குருவையும் எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி வணங்குகின்றேன்.
ஒரு ஊரில் ஒரு ஆசிரமம் இருந்துச்சு. பல துறவிகளும் பல மாணவ சீடர்களும் இருந்தனர். அதில் சங்கரனும் ஒருவன். அனுபவமிக்க நல்ல குரு இருந்தார். அந்த குருவின் அறிவுரையை கேட்டால் ஆற்றல் அதிகரிக்கும். அதை உணர்ந்தவன் சங்கரன். ஒரு நாள் சங்கரன் குழப்பத்துடன் குழம்பிக் கொண்டு அந்த மடத்தின் குருவை சந்திக்க செல்கின்றான். குருவை கண்டவுடன் தயங்கி தயங்கி நிற்கின்றான். யோசித்து கொண்டே இருக்கின்றான். எப்படி ஆரம்பிக்க என்று தயங்கி தயங்கி நிற்கும் சங்கரனை குரு பார்த்து விட்டார். என்ன யோசித்து கொண்டிருக்கின்றாய் சங்கரா, என்னிடம் ஏதாவது சொல்ல வேண்டுமா என்று கேட்க தயங்கி நின்ற சங்கரன் சற்றென்று குருவை நோக்கி, இந்த மடத்தில் இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல குருவே, உடனே இங்கிருந்து கிளம்பி எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு சந்தோஷம் தரக்கூடிய இடத்துக்கு செல்ல போகிறேன் குருவே. கஷ்டம் தரும் இடத்தில் இஷ்டமில்லாமல் இருப்பது துன்பத்தை தருகிறது குருவே என்றான். உடனே குரு, ஏன் என்னாச்சு சங்கரா என்று கேட்க அதற்கு சங்கரன் படபடவென்று பேச ஆரம்பித்தான். மடத்தில் இருக்கக்கூடிய துறவிகள் எல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்லவங்க இல்லை. உள்ளொன்று வச்சு புறம் ஒன்று பேசுகிறாங்க. ஒருவரை ஒருவர் குற்றம் குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதிர்மறையான வார்த்தைகளை எப்போதும் பேசுகிறாங்க. முதுகுக்கு பின்னால் அவதூறு பேசுகிறாங்க, புரளி பேசுகிறாங்க. உங்களையும் விட்டு வைக்கவில்லை. நேற்று கூட உங்களை பற்றி குற்றம் குறை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, துறவு நிலையில் இருக்கிறவங்க இப்படி இருக்கலாமா? என்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் இப்படி செய்தால் நானும் இவர்களைப் போல மாறிவிடுவேனோ என்று பயமாக இருக்குது. நான் என்னுடைய ஆன்மீக பாதையிலிருந்து வழி தவறி போயிடக்கூடாது. அதனால் என்னை தயவு செய்து இந்த மடத்திலிருந்து என்னை போக விடுங்க. நான் போய் சேரக்கூடிய இடத்துலாவது இந்த மாதிரியான மோசமான துறவிகள் இல்லாமல் நல்ல துறவிகள் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் குருவே என்றான். சங்கரன் கூறிய ஒவ்வொரு வார்த்தையையும் உன்னிப்பாக கவனித்து, உன் கஷ்டம் எனக்கு புரிகிறது, உன் இஷ்டப்படியே உனக்கு பிடித்த இடத்திற்கு நல்ல மடத்திற்கு அனுப்பி வைக்கின்றேன். ஆனால் எனக்காக ஒரே ஒரு காரியம் செய்வியா என்று கேட்டார். அதற்கு சங்கரன், உங்களுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வேன் குருவே என்று கூறி கட்டளைக்காக காத்திருந்தான். குரு ஒரு சின்ன கிண்ணம் முழுவதும் நிரம்ப எண்ணெயை ஊற்றி கொடுத்து, நமது ஆசிரமத்தின் எல்லா இடங்களையும் சுற்றி வர வேண்டும். அப்படி சுற்றி வரும்போது கிண்ணத்திலிருந்து ஒரு துளி எண்ணெய் கூட வழியக்கூடாது, ஒரு சொட்டு எண்ணெய் கூட சிந்தக்கூடாது. அப்படி ஒருவேளை நீ சிந்தாமல் சிதறாமல் வந்தால் நீ கேட்டதை நான் செய்கின்றேன். அடுத்த கணமே எண்ணெய் நிறைந்த கிண்ணத்தை வாங்கி கவனம் சிதறாமல் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைத்தான். இந்த சோதனையில் வெற்றி பெற்று தன் ஆர்வத்தையும் ஒருமுகப்படுத்தும் ஆற்றலையும் காட்டி நல்ல சீடன் என்று பெயர் வாங்க வேண்டும். குருவின் விருப்பத்தை கட்டளையை வெற்றியுடன் செய்து முடித்து இந்த மோசமான இடத்திலிருந்து குருவின் ஆசியோடு நல்ல இடத்திற்கு நல்ல மடத்திற்கு செல்வேன் என்று ஆனந்தத்துடனும் அக்கறையுடனும் சிந்தாமல் கவனம் சிதறாமல் சுற்றி வந்தான். பல மணி நேரம் கவனம் சிதறாமல் எண்ணெய் சிந்தாமல் வந்து, குருவே, நீங்கள் கொடுத்த வேலையை வெற்றிகரமாக ஒரு துளி கூட சிந்தாமல் முடித்துவிட்டேன் என்று சந்தோஷத்துடன் கூறினான். இப்பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் வார்த்தையை நிறைவேற்றி விடுவீர்களா? எந்த மடத்திற்கு, எந்த இடத்திற்கு, எந்த ஊருக்கு போகப் போகிறேன் என்று கேட்டான். குரு புன்சிரிப்புடன், சரி சங்கரா, நான் சொன்ன மாதிரியே செய்கின்றேன். நல்ல மடத்திற்கு அனுப்பி வைக்கின்றேன். நீ போவதற்கு முன்னால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுவியா? நீ கிண்ணம் நிரம்ப எண்ணெய் வைத்துக்கொண்டு சிறு துளி கூட சிந்தாமல் மடத்தை சுற்றி வரும்போது எந்த துறவியாவது குறை கூறுவதை, புறம் பேசுவதை, புரளி பேசுவது, தவறாக பேசுவது, உன்னை பற்றி, என்னை பற்றி, யாரை பற்றியாவது அவதூறு கூறுவதை உனது காதில் விழுந்ததா? கண்ணிலும் படவில்லை, காதிலும் கேட்கவில்லை குருவே. எனது கவனம் முழுக்க இந்த கிண்ணத்தில் உள்ள எண்ணெய் சிறு துளி கூட சிந்தாமல் வர வேண்டும் என்ற எண்ணத்திலும் நான் வெற்றி பெற வேண்டும் என்ற குறிக்கோளிலும் தான் இருந்தேன் குருவே. அதனால் என்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் என் கவனத்தை செலுத்தவில்லை, அதற்கு நேரமும் இல்லை குருவே என்றான். பார்த்தாய சங்கரா, உனது கவனம் முழுவதும் உனது குறிக்கோளில் இருக்கும்போது, உன் எண்ணம் அதிலே இருக்கும்போது உன் நேரம் முழுக்க அதற்கே தானாக பயன்படும். மற்றவர்கள் ஏசுவதோ பேசுவதோ குறை கூறுவதோ எதிர்மறை வார்த்தைகளோ இரைச்சலோ கூட உனது காதில் விழுவதில்லை. காற்றில் வந்து காணாமல் கரைந்து விடுகின்றது. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு வழியும் வாய்ப்பும் இருக்கும். அது அவரவர் வினை பயன். எதிர்மறை வார்த்தைகள் உடையவர்கள் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பார்கள். சில நேரங்களில் நமது சொல்லும் செயலும் அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் சொல்லி இருப்போம். ஆனால் நாம்
இது சுயநலமான குணம் கிடையாது. ஆனால் நம்மால் முடியும், நாம் செய்து காட்டுவோம் என்ற எண்ணம் உருவாக சிறப்பான உதாரணத்தை, நிகழ்வுகளை கடவுள் நமக்கு காட்டுவார். நாம் அதில் தூண்டப்பட்டு இன்ஸ்பயர் ஆகி தெளிவான முடிவெடுத்து எண்ணத்தில் அதை இருத்தி செயல்படுத்த முயற்சிக்கும் போது, உன்னால் இது முடியாது, வீண் முயற்சி செய்யாதே, உன் சூழலும் அதுக்கு ஒத்து வராது, உன் உடலும் அதுக்கு ஒத்து வராது, படித்து படித்து நேரத்தை வீணடிக்காத என்று சொல்லியும், எதுக்கப்பா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இருக்க, உன் நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு காலம் மாறி போச்சு என்று உங்களை மட்டம் தட்டுவார்கள். உங்கள் கவனம் முழுக்க உங்கள் குறிக்கோள் மீது இருந்துச்சுன்னா, உங்கள் கவனம் முழுக்க உங்கள் நோக்கத்தில் இருந்துச்சுன்னா, ஆண்டவன் சொல்கிறான் சங்கரன் செய்கிறான் என்று நம்பி செஞ்சீங்கன்னா, அப்பாவி மக்களிடம் இருந்து வரும் எதிர்மறையான வார்த்தைகள் வெறும் வெற்று வார்த்தைகளாக அல்லது வெறும் சத்தமாக தெரியும். அது உன் காதுக்குள்ளும் கருத்துக்குள்ளும் செல்லாது. திறந்த மனதுடன், உயர்ந்த எண்ணத்துடன், முழு மனதுடன், முழு கவனத்துடன் செயலில் ஈடுபடுவீர்கள்.
அவங்களுக்கு உங்கள் பலம், சக்தி, ஞானம் தெரியாது. அது உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கலாம், ஏன் அம்மா அப்பா உற்றார் உறவினர்களாக கூட இருக்கலாம். உன்னுடைய நோக்கம் இதுதான், குறிக்கோள் இதுதான் என்று யாரிடமும் புரிய வைக்க நினைக்காதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி. செஞ்சு காட்டுங்க, சாதித்து காட்டுங்க. வார்த்தையை விட மிக மிக சக்தி வாய்ந்தது செயல். உங்கள் கவனம் எப்பொழுதும் செயலை குறித்து தான் இருக்க வேண்டும். எதிர்மறையான மக்களினுடைய வார்த்தைகளில் செயல்களில் அக்கறை காட்டி நின்றால் உங்கள் கவனம் சிதைய வாய்ப்பு இருக்கு. உங்கள் செயல் உங்களுக்கே பிடிக்காம போக வாய்ப்பு இருக்கு. எதிர்மறையான வார்த்தைகளை மனதில் ஏற்றுக்காதங்க. சங்கதரம் மாதிரி இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு அடுத்த இடத்திற்கு போயிட்டா மோசமான எதிர்மறையான மனிதர்கள் இருக்க மாட்டாங்க என்று யோசிக்காதங்க. உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் வேலைக்கு போனாலும் முடியாது என்று சொல்ல ஒருத்தன் இருக்கத்தான் செய்வான். நாம் சொல்லும் வார்த்தைகளை சரியாக புரிஞ்சிக்காதவங்க உலகத்தில் இருக்கத்தான் செய்வாங்க. ஒரு ராமன் இருந்தால் ஒரு ராவணன் இருக்கத்தான் செஞ்சான். ஒரு தர்மன் இருந்தால் ஒரு துரியோதனன் இருக்கத்தான் செஞ்சான். ஒரு ஆத்திகன் இருந்தால் ஒரு நாத்திகன் இருக்கத்தான் செய்வான். இது காலம் காலமாக நடக்கக்கூடிய ஒரு வழக்கம்தான். நாம் செய்யும் செயலையும் சிறப்பான செயல்களை, நோக்கத்தை, பாதையை கேலியும் கிண்டலும் செய்து அதில் ஆனந்தம் அடையக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. நாம் மற்றவர்களின் கேலி கிண்டலுக்கு அஞ்சி அடிபணியாம நமது நோக்கம் பெரியது, பெருமை சேர்க்கக்கூடியது, நமக்கும் நம்மை சார்ந்தவருக்கும் ஊருக்கும் உலகுக்கும் பயன்படக்கூடியது என்று உணர்ந்து அஞ்சாம ஓடி ஒளியாம இருங்க. செய்யும் செயலை குத்தம் குறை காண்பவங்க செய்யும் செயலை குறை காண்பார்கள். நிறையாக இருந்தாலும் குறை கூறும் குணத்தை காட்டி நமது மனதை வாட்டி குறிக்கோளை குலைக்கும் விதத்தில் பேசுவார்கள். சங்கரன் போல் கிண்ணத்தில் எண்ணெய் கொண்டு வரும்போது எண்ணம் சிதறாமல் துளி கூட கீழே விழாமல் முழு கவனம் அதன் மேல் வைத்து அடிமேல் அடி வைத்து இடி போல் பேச்சு வந்தாலும் துச்ச வார்த்தைகள், இச்ச வார்த்தைகள், கொச்சை வார்த்தைகள் காற்றில் வந்தாலும் காதில் விழாமல் காற்றில் கரைந்து செல்லும். நாம் காட்டும் ஈடுபாடு நேரத்தை வீணடிக்க விடாமல் நமக்கே பயனளிக்கும், பண்பளிக்கும்,
வெற்றி பரிசளிக்கும்.
நம் சொல்லும் வெல்லும், நம் செயலும் வெல்லும் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தவரிடம் இருந்து வரும் வார்த்தைகள் நமது கட்டுப்பாட்டில் இல்லை. நமது கட்டுப்பாட்டில் இல்லாத வார்த்தைகளுக்கு ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது. நமது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டியது நமது மனசு மட்டும்தான். நாம் கட்டுப்பாட்டுடன் இருந்தால் எதிர்மறை வார்த்தைகள் காதில் விழாது, கவனம் பெறாது. இப்போது இருக்கும் மோசமான சூழ்நிலையில் நீங்கள் சந்தோஷமாக இல்லைன்னா உலகத்தில் எந்த மூலையிலும் சந்தோஷமாக இருக்க மாட்டீங்க. இந்த இடத்துல சந்தோஷமாக இருந்தால் எல்லா இடங்களிலும் சந்தோஷமாக இருப்பீங்க.
நமது நிலைமையை நினைத்து வருத்தப்படாதுங்க. நமது நண்பர்கள் எல்லோரும் நல்ல வேலையில் இருக்காங்க, கை நிறைய சம்பாதிக்காங்க, வீடு காரு வாங்கிட்டாங்க, கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாங்க என்று வருத்தப்படாதங்க. கூடாரம் கட்ட சில மணி நேரம் போதும், குடிசை கட்ட ஒரு நாள் போதும், சிறு வீடு கட்ட பல மாதங்கள் கூட ஆகலாம், ஒரு அரண்மனை கட்ட ஒரு வருடம் கூட ஆகலாம். மீனாட்சி அம்மன் கோவில் மாதிரி பல கோபுரங்களும் ஆயிரக்கணக்கான கலை நுணுக்கங்களுடைய தூண்களும் சிலைகளும் சிற்பங்களும் ஓவியங்களும் அறிவை புகட்டும் ஆலயம் போன்று கட்ட பல ஆண்டுகள் ஆகலாம், பல ஆட்சிகள் கூட தொடரலாம். கூடாரம், குடிசை, வீடு பலனும் பயனும் ஆயுளும் குறைவு. அரண்மனை அடுத்த ஆட்சி வரை மட்டுமே. ஆனால் ஆலயம் பயனும் பலனும் ஆயுளும் ஆண்டாண்டு காலம் தலைமுறை தலைமுறையாக பங்களிப்பு செய்யும். நாம் அரண்மனை ஆலயம் போல் இருப்போம். அன்பளிக்கும் பண்பளிக்கும் பாதுகாட்டும் பக்குவப்படுத்தும் ஆலயத்தை அச்சாணியாக எடுத்துக்கொள்வோம். இந்த நல்வழியை காட்டும் கதையும் கதை அமைந்த சூழலும் மடமும் ஆசிரமும் ஆன்மீகமும் குருவுமே. பழமையிலிருந்து பாடம் கற்று புதுமைக்கு வழிகாட்டியாக இருங்கள். பழமையை பழிக்காதீங்க, பாவத்தை சேர்க்காதீங்க. உரக்க சொல்லுங்க, கோபுரம் போல் உயர்ந்து நில்லுங்கள்.
உள்ளத்தில் எழுப்பி உயர்ந்து நிற்போம், உலகை உயர்த்துவோம்.